نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقالت اليهود عزير ابن الله وقالت النصارى المسيح ابن الله ذلك قولهم بأفواههم. صدق الله العلي العظيم. அல்லாஹினுடைய பேரருளால் திருக்குரானுடைய மூன்று பகுதிகளில் ஒரு பகுதி 10 ஜுசுக்கள் முழுமையாக முடிக்கப்பட்டிருக்கிறது. மீதமுள்ள 2 பகுதியும் நல்ல முறையிலே ஓதுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. 8வது தராவி தொழுகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மளுடைய தராவி தொழுகை கபூல் செய்வானாக. நம் நோற்ற நோன்புகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. மீதமுள்ள நாட்களிலே ஆரோக்கியமாக நோன்பு வைப்பதற்கும் நின்று வணங்குவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்றைக்கு சூரத்துல் அன்ஃபால், சூரத்து தௌபாவினுடைய பெரும்பகுதி ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. நாளை சூரத்து தௌபா ஒரு கால் பகுதி ஓதி முடிக்கப்படும். அப்ப இந்த தௌபாவிலே ஒரு வசனம், வகாலத்தில் யஹூது உஸைரு இப்னுல்லாஹ், யஹூதிகள் உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹினுடைய மகன் என்பதாக சொன்னார்கள். வகாலத்தின் நசாரல் மசீஹ் இப்னுல்லாஹ், நசாராக்கள் கிறிஸ்துவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹினுடைய மகன் என்பதாக சொன்னார்கள். யார் இந்த உஸைர் அலைஹிஸ்ஸலாம்? இவர்கள் ஏன் அல்லாஹினுடைய மகன் என்பதாக அந்த மக்கள் சொல்ல வேண்டும்? உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய சிறு குறிப்பு என்ன? வரலாறுகளிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தௌராத்தை முழுமையாக மனனம் செய்த விரல் விட்டு எண்ணக்கூடிய சில நபர்களில் ஒருவர் உஸைர் அலைஹிஸ்ஸலாம். மக்கள் பெருமையாக பேசுவார்கள் அவர்களுடைய நினைவாற்றலை. அட்ட டு அட்ட தௌராத்தினுடைய வேகத்தை அப்படியே ஓதுவாங்க உஸைர் அலைஹிஸ்ஸலாம். அவரும் நினைவாற்றல் அல்லாஹ் கொடுத்திருந்தான். இப்போ இந்த உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய ஒரு குறிப்பு எழுதுகிறார்கள். புக்த் நசர் என்கிற மன்னர் ஆட்சி காலத்தில் உஸைர் அலைஹிஸ்ஸலாம் கைது செய்யப்படுகிறார்கள், பின்னால் விடுவிக்கப்படுகிறார்கள். இப்படி ஒரு வரலாற்று குறிப்பு. இவர்கள் ஒரு முறை உஸைர் அலைஹிஸ்ஸலாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கிராமத்துக்கு போறாங்க.
அந்த கிராமத்தில் புக்தனசர் என்கிற மன்னன் என்ன செய்திருக்கிறார்? அவர்கள் அடியோடு அடியாக அந்த கிராமத்தை படையெடுத்து அழிச்சிருக்கிறார். ஒண்ணு இல்லாம சுக்கு சுக்காக அந்த ஊரை அழித்திருக்கிறார்கள். உசைர் அலைஹிஸ்ஸலாம் அந்த கிராமத்தை பார்க்கிறாங்க, இப்படி சுக்கு சுக்காக ஊர் அழிக்கப்பட்டிருக்கிறது, மக்கள் ஒண்ணுமே இல்லாம எல்லா மக்களும் அழிக்கப்பட்டிருக்கிறார்களே. உள்ளத்துல கொஞ்சம் லேசா ஒரு சந்தேகம் வருது, இப்படி அழிக்கப்பட்ட மனிதர்கள் எப்படி அல்லாஹ் எழுப்புவான்? மக்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், அல்லாஹ் எப்படி எழுப்புவான்? நாளை மறுமையிலே அல்லாஹ் எழுப்புவான் என்பதாக சொல்லப்படுகிறது, அல்லாஹ் எப்படி எழுப்புவான் என்கிற ஒரு ஈமானிய சந்தேகம் உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உள்ளத்துல வருது. அல்லாஹ் நல்லடியார்கள், நபிமார்கள், ரசூல்மார்களுக்கு உள்ளத்துல லேசா சந்தேகம் வந்துட்டா உடனே டெஸ்ட் தான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய பல சம்பவங்களை நாம கேள்விப்பட்டிருப்போம். ஈமானுடைய லேசா சந்தேகம் வந்துருச்சுன்னு சொன்னா அல்லாஹ் உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பாடத்தை கற்றுத் தருவான். அப்ப உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு லேசா சந்தேகம் வந்துருச்சு, இப்படி அழிக்கப்பட்ட மக்கள் எப்படி எழுப்பப்படுவார்கள், அல்லாஹ் எப்படி எழுப்புவான் என்கிற ஒரு சந்தேகம். உசைர் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் உசைர் அலைஹிஸ்ஸலாமை அவர்களை தூங்க வைத்து விட்டான். ஒரு நாள் இல்லை, இரண்டு நாள் இல்லை, 100 நாள் அல்லாஹ் தூங்க வச்சுட்டான். 100 நாட்கள், 100 நாட்கள் உசைர் அலைஹிஸ்ஸலாம் தூங்குகிறார்கள். தன்னுடைய கொண்டு வந்த அந்த கழுதையை ஒரு மரத்திலே கட்டிவிட்டு கொண்டு வந்த அந்த சாப்பாட்டை அங்கேயே வைத்து விட்டு தூங்கி கொண்டிருக்கிறார்கள் உசைர் அலைஹிஸ்ஸலாம். பொதுவாக நிறைய நேரம் தூங்கின ஆட்கள்லாம் டக்குன்னு விழிச்சிட்டு சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, சொல்லுவாங்க தூங்கின மாதிரியே இல்லைங்குவாங்க. பக்கத்துல உள்ள ஆட்டை கேட்டா தெரியும், இவர் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பார். திடீர்னு விழிச்சிட்டு இல்லை நான் தூங்கவே இல்லை, நான் முழிச்சுட்டு தான் இருந்தேன், நான் நல்லா இருந்தேன்னு சொல்லுவாங்க. அப்ப மலக்குமார்கள் வந்து கேட்கறாங்க, உசைரே நீங்க தூங்கிட்டீங்க, எத்தனை நாள் தூங்குனீங்க தெரியுமா? அந்த உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், என்ன ஒரு நாள் தூங்கியிருப்பேன், ஒரு அரை நாள் தூங்கியிருப்பேன். மலக்குமார்கள் சொன்னீங்க, ஒரு நாள் இல்லை, அரை நாள் இல்லை, 100 நாள் நீங்க தூங்கி இருக்கிறீங்க, 100 நாள் நீங்க தூங்கி இருக்கிறீங்க. அப்போ சில அற்புதங்களை அல்லாஹ் அங்க காட்டுகிறான். என்ன அற்புதம்? உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்த அந்த தூக்கு சட்டியிலே அவர்கள் கொண்டு வந்த சாப்பாடு இருக்கிறது, அது கெட்டு போகாமல் இருந்தது, கெட்டு போகாமல் இருந்தது. உசைர் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்த அந்த சாப்பாடு அது விரைவில் கெடக்கூடிய ஒன்று. ஆனா திறந்து பார்க்கறாங்க, எப்படி ஹாட் பாக்ஸ்ல போட்டு வைப்போமா இல்லையா, அது மாதிரி ஆவி பறக்க சாப்பாடு வருது, ஆவி பறக்க சாப்பாடு இருக்குது. இப்போ உசைர் அலைஹிஸ்ஸலாம் ஆச்சரியப்படுகிறார்கள். சரி, அப்பனா ஒரு அரை நாள் தான் நம்ம தூங்கி இருப்போம்னு உள்ளத்துல இன்னொரு சந்தேகம். அல்லாஹ் அதுக்கு ஒரு பரிச்சை வைக்கிறான். பக்கத்துல நின்றுட்டு இருந்த அந்த கழுதை இருக்குதா இல்லையா, அந்த கழுதை அது மக்கி போய் அது செத்து அதனுடைய எலும்பு மாத்திரம் அப்படி தொங்கிக்கிட்டு இருக்குது. இந்த மியூசியத்துல இந்த எலும்பு கூடலாம் கட்டி வச்சிருப்பாங்கல்ல, அது மாதிரி கழுதை இருக்குது, அது தொங்கி கொண்டு இருக்கிறது. அப்போ உசைர் அலைஹிஸ்ஸலாம் விளங்கிட்டாங்க, ஆமா ஒரு நாள் அரை நாள்லாம் தூங்கல, பல நாட்கள் 100 நாட்கள் நம்ம தூங்கி இருக்கிறோம், 100 நாட்கள் நம்ம தூங்கி இருக்கிறோம் என்பதாக.
அருமையானவர்களே, இப்போ அல்லாஹ் இங்கே காட்டக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உங்களை எப்படி தூங்க வச்சனோ அது மாதிரி மௌத்த கொடுப்பேன், எப்படி தூங்க வச்சனோ அது மாதிரி மௌத்த கொடுப்பேன். உசைர் அலைஹிஸ்ஸலாம் அந்த கழுதையை பார்க்கறாங்க. அந்த கழுதை மீண்டும் அல்லாஹ் அதுக்கு சதையை கொடுத்து உயிரை கொடுத்து ரூஹை கொடுக்கறான். உங்களை தூங்க வச்ச மாதிரி நான் மௌத்த கொடுப்பேன், இந்த கழுதையை ஒண்ணு இல்லாம நான் அதற்கு சதையை கொடுத்து உயிரை கொடுத்த மாதிரி ரூஹ கொடுத்த மாதிரி இந்த மக்களுக்கு நான் ரூஹ கொடுப்பேன், உயிரையும் கொடுப்பேன் என்பதாக அல்லாஹ் ஈமானிய பாடத்தை உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லித்தரான். இப்போ ஒரு விஷயம் விளங்கிருச்சு. இப்போ உசைர் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க? ஊருக்கு போறாங்க. 100 ஆண்டு காலம் 100 வருடம் தூங்கி இருக்கிறாங்க. 100 வருடம், 100 நாட்கள்னு சொல்லிட்டேன், 100 வருடம். இப்போ உசைர் அலைஹிஸ்ஸலாம் ஊருக்குள்ள போறாங்க. ஊருக்குள்ள போனா எல்லாம் அவங்களுடைய காலத்துல வாழ்ந்த சமகாலத்துல வாழ்ந்த எல்லாரும் மூத்தா போயிட்டாங்க. விசாரிச்சு பாக்குறாங்க, ஒரே ஒரு கிழவி மாத்திரம் இருக்கிறாங்க. இப்போ உசைர் அலைஹிஸ்ஸலாம் அந்த கிழவினுடைய அட்ரஸை தேடி வீட்டுல போய் நிக்கிறாங்க. அதுவும் அந்த கிழவி குருட்டு பொம்பளையா இருக்கிறா, கண்ணு தெரியாத ஒரு பொம்பளை. இப்போ உசைர் அலைஹிஸ்ஸலாம் வீட்டினுடைய கதவை தட்டுறாங்க. அந்த கிழவி வெளியே வராங்க. வந்து கேட்டாங்க, யார் வந்திருக்கிறது? நான் உசைர் அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்கிறேன். உசைர் அலைஹிஸ்ஸலாமா இருந்தா அவர் துவா செஞ்சா ஏற்றுக்கொள்ளப்படும், எனவே எனக்கு கண் பார்வை தெரியணும்னு துவா செய்யுங்க, அப்ப நான் நம்புறேன்னு சொன்னாங்க அந்த பெண்மணி. உசைர் அலைஹிஸ்ஸலாம் உடனே கையை தூக்கி துவா கேட்கறாங்க. அந்த அம்மாக்கு கண் பார்வை வந்துருச்சு. பார்த்துட்டு சொன்னாங்க, நீங்க உசைர் தான் என்பதாக. அப்போ 100 வருடத்திற்கு பிறகு அந்த அம்மா அடையாளம் கண்டு கொண்டாங்க உசைர் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி. இப்ப மக்கள்கிட்ட எல்லாம் சொல்றாங்க இவர் உசைர் உசைர் என்பதாக. மக்கள் யாரும் நம்பல. மக்கள் சொன்னாங்க, உசைர்னா தௌராத்தை அட்டை டு அட்டை அப்படியே ஒப்பிப்பாரு, அது மாதிரி ஒப்புச்சா நான் உசைர் என்பதாக ஏற்றுக்கொள்கிறேன். சரி, தௌராத்தை கேடுங்க. இவருடைய தௌராத்து ஒன்று இருந்துச்சு, அது அக்காலத்துல புதைத்து வைக்கப்பட்டிருந்தது. அந்த அடையாளத்தை சொல்றாரு. அப்ப அந்த அடையாளத்தை அந்த இடத்திலிருந்து தோண்டி எடுக்கப்படுது. அந்த தௌராத்தை அப்படியே ஓதி காட்டுறாரு. இப்போ மக்கள்லாம் விளங்கிட்டாங்க இவர் உசைர் என்பதாக. மக்கள் எந்த அளவுக்கு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னா, இவருக்கு இருக்கக்கூடிய சக்தியும் ஆற்றலையும் பார்த்து விட்டு ஒரு கட்டத்துல வழிகெட்டு போய் இவர் அல்லாஹினுடைய மகன் என்பதாக சொல்லிட்டான். எப்படி கிறிஸ்துவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அல்லாஹினுடைய மகன் என்பதாக சொன்னாங்களோ, அதுபோல உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை யகூதியர்கள் அல்லாஹினுடைய மகன் என்பதாக சொல்லிட்டான். அருமையானவர்களே, இந்த சம்பவத்திலிருந்து நாம் பெற வேண்டிய பாடம், அல்லாஹ் மௌத்தையும் கொடுப்பான், அல்லாஹ் உயிரையும் எழுப்புவான். அல்லாஹ் எப்படி எழுப்புவான்? அது அல்லாஹினுடைய கையில் இருக்கக்கூடிய ஒரு சக்தி. அல்லாஹ் நாளை மறுமையிலே எல்லா மனிதர்களையும் எப்படி நாம மூத்தானமோ அவர்களுடைய முதுக தண்டிலிருந்து அல்லாஹ் எல்லா மனிதர்களையும் உயிர்ப்பிப்பான் என்கிற விஷயத்தை உம்மத்திற்கு சொல்லித் தருகிற பாடமாக அல்லாஹ் உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக கற்றுத் தருகிறான். வல்ல ரஹ்மான் திருக்குரானை விளங்கி அமல் செய்யக்கூடிய நசீபை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.